நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தால் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இரண்டாம் ஈத்து மயிலை மாடு கன்று மாடுங்க. இன்றைக்கோட கன்று இனி ஒரு ஒரு வாரமான மயிலை கன்று கிடாரி கன்றோடு இருக்குதுங்க. மாடு நல்லா சுழி சுத்தமுங்க, கன்றுக்குட்டி நல்லா சுழி சுத்தமுங்க. மாடு நல்லா ரெட்டை நாடி உடம்பு இல்லைங்கன்னா நல்லா வால் இறக்கத்துலைங்க, புற வேகத்துலைங்க, நல்லா குதிரை உடம்புங்க. அதாவது நீங்கள் மாட்டை வீடியோவில் முழுமையாக பார்த்தீங்கன்னா தெரியுமுங்க. மாடு நம்பர் ஒன் குவாலிட்டியான மாடு. பழைய வர்க்கத்தில் பெருங்கூட்டு மாட்டில் ஒரிஜினல் மாடு. கண்ணாமொழி அந்த நவருங்க. நல்லா அந்த கொம்பமைப்பு, நல்லா வாளுங்க, நல்லா மடிகால் எல்லா சுத்தம் உண்டு. நல்ல அதாவது வந்து இளம்பொருளான மாடு. ரெண்டாம் நீத்துங்க. பல்லு புது வாய்ங்க, ஆறு பல்லு ஆகி தலையீத்து போட்டிருக்குதுங்க. இது வந்து ரெண்டாம் நீத்துங்க. இந்த வீடியோ நீங்கள் வந்து முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது நம்ம கறவை கறக்கிற வீடியோ முதல் கொண்டு கடைசி வரைக்கும் போட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு நிமிஷத்துக்கு மேலேங்க. கறவை வீடியோ கறவை வீடியோ வந்து முழுமையாக போட்டிருக்கிறோமுங்க. கறவைக்கு வந்து கால் அணைஞ்சு வீச்சு விடுங்க. அதை பாருங்க, அணகவர் போட்டுங்க. நாம் வந்துங்க க கறந்து முடித்து எந்திரிக்க வரைக்கும் கடைசியாக பால் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து வீடியோவில் முழுமையாக பார்த்துருக்குறோமுங்க. இந்த மாதிரி கண்ணுக்குட்டி ஓட்டு விட்டுங்க. இப்படி பிடிச்சி கண்ணுக்குட்டி வந்துங்க மின்னுக்கு நீங்கள் கட்டிட்டு ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம், ஆண்கள் கண் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. அதை பாருங்க, இப்படி கண்ணுக்குட்டி கட்டிக்கிட்டிங்கன்னா மாடு வந்துங்க ஒரு துளியோட கடைசி வரைக்கும் வந்து நகராதுங்க. அணகாவர் எடுத்துங்க, அப்படி லேசாக அணைஞ்சிங்கன்னா போதும், ஒன்றும் பெருசாக கூட அணைய வேண்டியது இல்லைங்க. ரெண்டாவது இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா இப்படி வந்து நகராதுங்க. அதாவது அந்த அசைவோட பின்னுக்கூட வந்துங்க மாடு வந்து கறந்து முடிக்க வரைக்கும் மிரளாதுங்க, குதிச்சுக்கிட்டு போகாது. அதாவது நாலு காம்பளி பால் ஓர்ஸாக வருங்க. ஒரு நாளைக்கு கறவை திறன் பார்த்தீங்கன்னா காலையில் மூணுங்க, சாயங்காலம் மூணு, ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆறு லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. அப்படிங்கிறனால நீங்கள் வந்து நேரில் வந்து ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை அல்லது நாலு வேளை கூட நீங்கள் கறந்து பார்த்து நம்மகிட்ட வந்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாம். ரெண்டாவது வீடியோவில் வந்து முழுமையாக பாருங்கள், எவ்வளோ பால் நம்ம கறந்து காமிக்கிறதுங்க வந்து கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாட்டோட விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஒம்பதாயிரம் சொல்கிறோமுங்க. விலை வந்து அனுசரித்து கொடுக்கலாம். விலை விலை வந்துங்க எழுபத்தி ஒம்பதாயிரம், அதில் வந்து அனுசரித்து கொடுக்கலாம். ரெண்டாவது வந்து மாட்டில் அழகான மாட்டில் நம்பர் ஒன் குவாலிட்டியில் மீறின மாடுங்க. இந்த மாதிரி முகமைப்பு நாகரீகத்தில் வந்துங்க மாடு வந்து எண்ணிக்கையில் வந்து க ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. அதனால் நீங்கள் இந்த மாட்டை வந்து தேர்வு பண்ணலாம், நேரில் வந்து பார்க்கலாமுங்க, அல்லது ஃபோனில் ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரம் பார்க்கலாம். நம்மகிட்ட எப்போவுமே காங்கி மாடு இருக்குமுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கமுங்க.